أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
ஒருத்தர் வந்து கபூரில் நாம் அடக்குறோம், அடக்கினாக்க அவரை வந்து கபூர் வந்து ஒரு நெசுக்கு நெசுக்கும். அப்போ இது மௌத்தாயின உடனே ஒருத்தர் அடக்குறோம், அப்போ உடனே அவரை நெருக்கும். அதே மாதிரி 2 நாள் கழித்து ஒருத்தரை நாம் அடக்கம் செய்கிறோம் அப்படின்னா 2 நாள் கழித்து தான் அவரை அந்த கபூர் வந்து நெருக்குமா அப்படின்ன மாதிரி ஒரு கேள்வியை கேட்குறாங்க. பொதுவாக வந்து கபருடைய வேதனைகளை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஒரு மனிதன் கபரிலே அடக்கப்பட்டால் அவனுக்கு அல்லாஹ் தாலா கேள்வி கணைகளை ஆரம்பிக்கிறான். கேள்வி கணைகளெல்லாம் ஆரம்பித்து விட்டு அவன் நல்ல மனிதனாக இருந்தால் ஆழ்ந்த உறக்கத்திலே அவன் தூங்கி விடுகிறான். அதே மாதிரி அவன் ஒரு கெட்ட மனிதனாக இருந்தால் அவன் வேதனை செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறான் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க. அதே மாதிரி ஒரு அடிப்படை தான் ஒரு மனிதனை கபரிலே வைக்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் நல்லவர்களாக இருந்தாலும் சரி கெட்டவர்களாக இருந்தாலும் சரி அவர்களை கபரு நெருக்கும் அப்படின்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அப்போ இவர் கேட்ட கேள்வியின் அடிப்படையில் கபரில் அடக்கப்பட்டவர்கள் தான் என்ன செய்வாங்க, நெசுக்கப்படுவாங்க. ஒரு நாள் கழித்து அடக்கம் செய்யப்பட்டாலும் 2 நாள் கழித்து அடக்கம் செய்யப்பட்டாலும் அப்போ அடக்கப்பட்டவர்கள் தான் என்ன செய்வாங்க, நெசுக்கப்படுவாங்க. இதே ஒருத்தர் ஃப்ளைட்டில் போகிறாரு, ஃப்ளைட்டில் போயிட்டு ஃப்ளைட் வெடித்து மௌத்தா போயிட்டாரு, தூள் தூள் ஆயிட்டாரு, சாம்பல் ஆயிட்டாரு. கபூர்லேயே நம்ம அடக்கல்ல, கபூர்லேயே அடக்கலாட்டி கபூர் நெசுக்காது, கேள்வி கணக்கு கேட்கப்பட மாட்டாரு. அல்ல கடல்ல போறாரு, கடல்லையே மௌத்தா போயிட்டாரு, உடம்பே கிடைக்கல, நாம கபூர்ல அடக்கல்ல, மண்ணுக்குள்ள அடக்கல்ல, ஆள் அப்படியே மீன் என்ன செஞ்சிருச்சு, துண்டு துண்டா திண்டுட்டு போயிருச்சு. இப்போ இவரை கபூர்ல அடக்கலையே, அப்ப கபூர் நெசுக்காதா என்ற ஒரு சந்தேகமும் கூடுதலான சந்தேகமா வரும். பொதுவாக இந்த கபருடைய வாழ்க்கை இருக்குது இல்லையா, கபருடைய வாழ்க்கை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருப்பது கபரில் அடக்கப்பட்டு நடக்கக்கூடிய வாழ்க்கை கிடையாது. கபரில் நம்ம மண்ணுக்குள்ள வைக்கிறோம் இல்லையா, மண்ணுக்குள்ள வச்சதுக்கு பிறகு நடக்க போறதை பத்தி ரசூலுல்லாஹ் சொல்லல. பொதுவாக மனிதர்களுடைய வழக்கம் என்ன, கபருடைய வாழ்க்கை என்று நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், விளங்கி வச்சிருக்கிறோம். அந்த விளக்கத்துக்கு தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, கபரு நெருக்கும், கபரிலே அவர் கேள்வி கேட்கப்படுவார், இப்படின்னெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப நம்ம நேரடி கபர் தான் என்று நாங்கள் விளங்கி கொண்டால் தண்ணீரில் இறந்து போகக்கூடியவர் அல்லது சாம்பலாக்கப்படக்கூடிய உடல்கள், இதுக்கெல்லாம் கபருடைய வேதனையோ அல்லது கபூரில் நடக்கக்கூடிய இதை மாதிரி சம்பவங்களோ இல்லை என்று நாம் விளங்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படும். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபருடைய வாழ்க்கையாக எதை சொன்னார்களோ, கபரு நெருக்கும் என்று எதை சொன்னார்களோ, கபரில் கேள்வி கேட்கப்படும் என்று எதை சொன்னார்களோ, அவை அனைத்தையுமே நாம் எப்படி விளங்கிக் கொள்ளணும் அப்படின்னா, ஒரு மனுஷன் மௌத்தா போயிட்டான்னா மௌத்தா போனது முதல் மறுமை வரைக்கும் இடைப்பட்ட வாழ்க்கை தான் கபருடைய வாழ்க்கை. அவர் கபரில் அடக்கப்பட்டாலும் சரி, அடக்கப்படவில்லை என்றாலும் சரி, அவருக்கு கபரில் என்னெல்லாம் நடக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களோ அது எல்லாமே அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துவான் என்று தான் நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும்.